கச்சதீவுக்கு ஜனாதிபதி ஏன் சென்றார்? அமைச்சரவை பேச்சாளர் விளக்கம். கிளிநொச்சியில் அதிகரிக்கும் ஊழல் முறைகேடுகள் தொடர்பில் முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கை. யாழ்ப்பாணத்தில் மற்றுமொரு புதைக்குழி வெளிவரும் அதிர்ச்சி தகவல். பாதாள உலக கும்பல் கைது, பதற்றத்தில் நாமல் ராஜபக்ச. மனித புதைகுழிகள் தொடர்பில் முறைப்பாடு அளிக்குமாறு அரசாங்கம் வலியுறுத்து. விசேட செயற்திட்டத்தை வடிவமைக்கிறது ஐநா. முறிகண்டியில் முச்சக்கர வண்டி மற்றும் பேருந்து தரிப்பிடத்தை அபகரிக்க முயற்சித்த தனிநபரால் பதற்றம். ரவிகரன் எம்பியின் தலையீட்டால் பிரச்சினைக்கு சுமூக தீர்வு. தென்னிந்திய அரசியல்வாதிகளுக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கச்சதீவு செல்லவில்லை. அது எமக்கு உரித்தான நிலப்பரப்பாகும். எனவே கச்சதீவு தொடர்பில் நாம் மீண்டும் பேச வேண்டிய தேவையில்லை என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி என்ற ரீதியில் ஜனாதிபதியால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அங்கு செல்ல முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் உள்ள அரசு தகவல் திணைக்களத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்தார். அபிவிருத்தி திட்டங்கள் சிலவற்றை ஆரம்பித்து வைப்பதற்காகவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணம் விஜயம் செய்தார். யாழ்ப்பாணத்தில் மாத்திரமன்றி கிழக்கு மற்றும் ஏனைய மாகாணங்களிலும் அபிவிருத்தி திட்டங்களை திறந்து வைக்கும் நிகழ்வுகளில் எதிர்வரும் மாதங்களில் ஜனாதிபதி பங்கேற்க உள்ளார். ஜனாதிபதியின் கச்சதீவு விஜயம் அதிவிசேடமானதல்ல. தென்னிந்தியாவில் அவ்வப்போது அரசியல் தலைவர்கள் கச்சதீவு குறித்து பேசுவது வழமையான விடயம். அவர்கள் தமக்கான வாக்குகளை அடிப்படையாக கொண்டு கச்சதீவு தொடர்பிலோ அல்லது வடக்கு மக்களின் பிரச்சினை தொடர்பிலோ வாக்குறுதிகளை வழங்குவர். எனவே கச்சதீவு தொடர்பில் நாம் மீண்டும் பேச வேண்டிய தேவையில்லை. கச்சதீவு எமக்கு உரித்தான நிலப்பரப்பு. அதில் சுற்றுலா அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்து அந்த பகுதியை அபிவிருத்தி செய்வது குறித்து கூடுதல் அவதானம் செலுத்தி இருக்கின்றோம். அந்த வகையில் தென்னிந்தியாவில் கூறப்பட்ட கருத்துக்கும் ஜனாதிபதியின் கச்சதீவு விஜயத்துக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. ஜனாதிபதி என்ற ரீதியில் நாட்டில் உள்ள சகல பிரதேசங்களுக்கும் ஜனாதிபதியால் செல்ல முடியும். அவ்வாறு செல்லும் போது மக்களுடன் கலந்துரையாடி அந்த பகுதிகளில் முன்னெடுக்கப்பட வேண்டிய அபிவிருத்தி தொடர்பில் நேரடியாக அவதானம் செலுத்தினால் அது சிறந்ததாகும். நாம் அறிந்த வகை இதுவரை ஜனாதிபதி ஒருவர் கச்சதீவு செல்லவில்லை. அந்த வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்த விஜயம் மிக முக்கியத்துவம் மிக்கது என அவர் குறிப்பிட்டுள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தில் முறைகேடாக வளங்களை அழித்தொழிக்கும் செயற்பாடுகள் மற்றும் அரசு அலுவலகங்களில் இடம்பெறும் ஊழல் முறைகேடுகள் இல்லாதொழிக்கப்பட வேண்டும் என தேசிய அபிவிருத்திக்கான மக்கள் ஒன்றியத்தின் பிரதிநிதிகள் வலியுறுத்தியுள்ளனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் நேற்று விஜயம் செய்த தென்பகுதி சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் ஊடகவியலாளர்கள் அடங்கிய குழுவினர் தேசிய அபிவிருத்திக்கான மக்கள் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் கிளிநொச்சி மாவட்டத்தின் கரட்சி, கண்டாவளை, பச்சிலைப்பள்ளி, கிளாலி, செருக்கன், முட்கொண்டன் ஆகிய பகுதிகளில் நீண்ட காலமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற சட்டவிரோத மணல் அகழ்வு தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் மேற்படி மணல் அகழ்வு மேற்கொள்ளப்படுகின்ற பிரதேசங்கள் நேரில் சென்று பார்வையிட்டனர். மேலும் கிளிநொச்சி மாவட்டத்தில் கமநல சேவை நிலைய அதிகாரிகளால் மேற்கொள்ளப்படும் காணி முறைகேடுகள் மற்றும் பயிற்சிகை உரிமம் விவசாயிகளிடம் வருடக்கணக்காக அறவிடப்பட்டு வருகின்ற நிதிகளை வெளிப்படைத்தன்மையின்றி முறைகேடாக பயன்படுத்துதல் மற்றும் கமக்கார அமைப்புகளின் ஊழல் முறைகேடுகளால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளையும் சந்தித்து கலந்துரையாடினார். குறித்த கள விஜயத்தின் போது கிளிநொச்சி மாவட்டத்தின் பூநகரி, முட்கொம்பன், முழங்காவில், கண்டாவளை, பச்சிலைப்பள்ளி, கரைச்சி பிரதேசங்களைச் சேர்ந்த தேசிய அபிவிருத்திக்கான மக்கள் ஒன்றியத்தின் பிரதிநிதிகள், பாதிக்கப்பட்ட விவசாயிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். செம்மணி புதைகுழியை விடவும் யாழ்ப்பாணம் மணியம் தோட்ட பகுதியில் ஒரு மனித புதைகுழி உள்ளதாக மாணவி கிருசாந்தி குமாரசுவாமி வழக்கில் மரண தண்டனை கைதியான சோமரத்ன ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இவ்வாறு செம்மணி மனித புதைகுழியை வெளிக்கொண்டு வருவதில் முக்கிய பங்காற்றிய கிருபாகரன் தொடர்பில் தெரிவித்துள்ளார். அரியாலை மனித புதைகுழி என்பது சோமரத்ன ராஜபக்சவுக்கு மட்டுமல்ல, அரியாலை வாழும் மக்களுக்கு தெரியும். இவ்வாறான மனித புதைகுழிகள் எங்கே உள்ளது என பார்த்தால் இராணுவத்தின் மண்ணனை செல்கின்ற காவலரண்களுக்கு அருகிலும் உயர் பாதுகாப்பு வலயத்தில் அமைந்துள்ள இராணுவ முகாம்கள் மற்றும் சோதனை சாவடிகள் சதுப்பு நிலங்களில் காணப்படுகிறது. அரியாலை புங்கன்குளம் பகுதியில் இருந்த இராணுவ முகாமில் கூட மனித புதைகுழி இருந்திருக்கலாம் என்ற பரவலான கருத்து உள்ளது என அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். பாதாள உலக குழுவைச் சேர்ந்த முக்கிய சூத்திரதாரிகள் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ள நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச ஏன் கலவரம் அடைகிறார் என்பது எமக்கு தெரியும் என அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் வியாழக்கிழமை இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்கள் அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். எமது குற்றப்புலனாய்வு பிரிவினர், காவல்துறையினர், சர்வதேச காவல்துறை, இந்திய புலனாய்வு பிரிவினர் உள்ளிட்ட பல தரப்பினரின் அர்ப்பணிப்பான சேவைக்கமையவே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த ஐவரையும் நாட்டுக்கு அழைத்து வருவது என்பது சாதாரண விடயமல்ல. இதனை விட பாரிய குற்றங்கள் தொடர்பில் அறிந்திருப்பதால் நாமல் ராஜபக்சவுக்கு இது சாதாரண விடயமாக இருக்கலாம். எனவே இது இவர்களுக்கு சிறிய விடயமாக இருந்தாலும் நாட்டுக்கு பெரிய விடயமாகும். அடுத்த கட்ட விசாரணைகளில் வெளியாகவிருக்கும் தகவல்கள் இதனுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் உட்பட பலரது தகவல்கள் வெளியாகும். படிப்படியாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு அதற்கமைய சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். விசாரணைகளுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் குற்றப்புலனாய்வு திணைக்களமும் காவல்துறையினரும் மேலதிக தகவல்களை ஊடகங்களுக்கு வழங்குவர். மக்களின் பாதுகாப்புக்காக எடுக்கப்படும் நடவடிக்கையை சிறிதாக எண்ண வேண்டாம். சற்று முற்போக்காக சிந்திக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அண்மையில் ஊடக அடையாள அட்டையை பயன்படுத்தி கொலை முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எனவே சிலரது தனிப்பட்ட தகவல்களை பாதுகாக்க வேண்டியது அவசியமாகும். இந்த விடயத்தில் நாமல் எதற்காக இந்தளவு கலவரமடைந்தார் என்பது எமக்கு தெரியும். குற்றங்களுடன் தொடர்பற்ற எவரும் வீணாக கலவரமடைய தேவையில்லை. மாறாக வேறு தகவல்கள் தெரிந்திருந்தால் அவற்றை காவல்துறைக்கு வழங்குவது சிறந்ததாகும். இங்கு எந்தவொரு பிரச்சாரமும் முன்னெடுக்கப்படவில்லை. காவல்துறையினரை கௌரவிப்பதற்காகவே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விமான நிலையத்துக்கு சென்றிருந்தார் என தெரிவித்துள்ளார்.
செம்மணி மனித புதைகுழியில் குவியலாக 8 எலும்புக்கூட்டு தொகுதிகள் நேற்றைய தினம் அடையாளம் காணப்பட்டது. அதுடன் புதைகுழியில் பிறிதொரு பகுதியில் 2 எலும்புக்கூடுகள் சிக்கலான முறையில் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதேவேளை புதைகுழியின் மற்றொரு இடத்தில் நேற்றைய தினம் 2 எலும்புக்கூடுகள் மேலாக ஒரு எலும்புக்கூடும் ஒரு எலும்புக்கூட்டின் தோள்பட்டை பகுதியுடன் தொடுகையுற்றவாறு மற்றொரு எலும்புக்கூடும் அடையாளம் காணப்பட்ட நிலையில் இவை இன்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்டது. கடந்த 2ஆம் திகதி ஒரு எலும்புக்கூட்டு தொகுதியின் தோள்பட்டையுடன் தொடுகையுற்ற நிலையில் மற்றொரு எலும்புக்கூட்டு தொகுதி அகழ்ந்தெடுக்கப்பட்டது. 29ஆம் திகதி ஒரு எலும்புக்கூட்டு தொகுதியின் மார்பு பகுதியில் ஒப்பீட்டளவில் சிறிய எலும்புக்கூடு ஒன்றின் மண்டையோடு பகுதி காணப்பட்டவாறு இரு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நாளைய தினம் சனிக்கிழமையுடன் இரண்டாம் கட்ட நிகழ்வு அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் அனுமதித்த 45 நாட்கள் நிறைவுறுகின்றன. அதேவேளை அகழ்வு பணிகளுக்காக மேலும் 8 வார கால பகுதி தேவை என மன்றில் விண்ணப்பம் செய்யப்பட்டுள்ள நிலையில் அதற்கான பாதீடுகளை தயாரிக்குமாறு மன்று உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சரும் பிவித்துரு ஹெல உறுமயவின் தலைவருமான உதய கம்மன்பிலவை கைது செய்வதை தடுக்கும் வகையிலான முயற்சிகளை மேற்கொள்ளும் வகையில் அந்த கட்சி பகிரத பிரயத்தனங்களை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவை நேற்று முன்தினம் இது தொடர்பாக ஹெல உறுமயவின் உறுப்பினர்கள் சந்தித்து கலந்துரையாடினர். அந்த வகையில் நேற்றைய தினம் மற்றுமொரு முக்கிய சந்திப்பு இடம்பெற்றது. அதன்படி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை வியாழக்கிழமை கொழும்பில் உள்ள அவரது இல்லத்தில் பிவித்துரு ஹெல உறுமய மத்திய குழு உறுப்பினர்கள் குழு அவரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தற்போது வெளிநாட்டில் இருக்கும் தங்கள் தலைவர் உதய கம்மன்பிலவை தவறாக கைது செய்ய சர்வதேச சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் உடன்படிக்கை சட்டத்தை தவறாக பயன்படுத்த முயற்சித்ததாக அவர்கள் விக்ரமசிங்கவிடம் விளக்கியுள்ளனர். இதேவேளை உதய கம்மன்பில தற்போது தாய்லாந்தில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. களுவாஞ்சிக்குடி மற்றும் குருக்கள்மட மனித புதைகுழிகள் தொடர்பில் முறைப்பாடு அளிக்குமாறு நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார கேட்டுக் கொண்டுள்ளார். மட்டக்களப்பு, களுவாஞ்சிக்குடி மற்றும் குருக்கள்மடம் ஆகிய பகுதிகளில் மனித புதைகுழிகள் இருப்பதாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளுக்கு அமைய அப்பகுதிகளை அண்மித்த பகுதிகளுக்கு அவர் கண்காணிப்பு விஜயத்தை நேற்று மேற்கொண்டார். இந்த விஜயத்தின் போது மனித புதைகுழிகள் தொடர்பில் முறைப்பாடுகளை சமர்ப்பித்த குடியிருப்பாளர்களையும் அமைச்சர் சந்தித்துள்ளார். அதுடன் மனித புதைகுழி குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைகள் நியாயமாகவும் வெளிப்படையாகவும் நடாத்தப்படும் என அவர் உறுதியளித்துள்ளார். இதன்போது மேலும் கருத்து வெளியிட்ட அமைச்சர், ஐக்கிய நாடுகள் சபையோ அல்லது சர்வதேச சமூகத்தையோ திருப்திப்படுத்துவதற்கான காணாமல் போனோர் தொடர்பிலும் மனித புதைகுழிகள் தொடர்பிலும் விசாரணைகள் மேற்கொள்ளவில்லை. தேசிய நல்லிணக்கத்தை உறுதிப்படுத்த வேண்டுமாயின் கடந்த கால சம்பவங்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும். செம்மணி மனித புதைகுழி சர்வதேச தரத்துடன் முறையாக ஆராயப்படுகிறது. முழுமையான ஒத்துழைப்பு தொடர்ந்து வழங்குவோம். காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு எமது அரசாங்கத்தில் நீதி கிடைக்காவிடின் இந்த அரசாங்கத்தில் நீதி கிடைக்கும். களுவாஞ்சிக்குடி மற்றும் குருக்கள்மட மனித புதைகுழிகள் தொடர்பில் முறைப்பாடு அளிக்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். வழங்கப்படும் தகவல்கள் பாதுகாக்கப்படுவதுடன் சகல வழங்குபவர்களின் பாதுகாப்பும் உறுதிப்படுத்தப்படும் என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
நாட்டின் வடகிழக்கு மாகாணங்களில் நிலவும் காணி பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் நோக்கிலான விசேட செயற்திட்டம் ஒன்று சர்வதேச புலம்பெயர் அமைப்பின் அனுசரணையுடன் ஐக்கிய நாடுகள் சபையினால் தயாரிக்கப்பட்டு வருகிறது. இலங்கையின் வடகிழக்கு மாகாணங்களில் நிலங்களுக்கான எல்லை நிர்ணயம், படையினரால் கையகப்படுத்தப்பட்டிருக்கும் தனியார் காணிகள், அரச கட்டமைப்புகள் உள்ளிட்ட ஏனைய தரப்பினரால் பல்வேறு வடிவங்களில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காணி சுவீகரிப்பு என்பன உள்ளடங்கலாக காணி சார்ந்த பல்வேறு பிரச்சினைகள் சமகாலத்தில் இன்னமும் தீர்க்கப்படாமல் உள்ளன. இந்த பிரச்சினைகள் சுமூகமானதும் நியாயமானதுமான முறையில் தீர்வு காணும் நோக்கில் சர்வதேச புலம்பெயர் அமைப்பின் அனுசரணையுடன் ஐக்கிய நாடுகள் சபையினால் விசேட செயற்திட்டம் ஒன்று தயாரிக்கப்பட்டு வருவதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இந்த செயற்திட்டத்தின் கீழ் அரச கட்டமைப்புகள், பாதுகாப்பு தரப்பினர், சிவில் சமூக அமைப்புகள், படையினர் வசமுள்ள தனியார் காணிகளின் உரிமையாளர்கள் உள்ளடங்கலாக இந்த விவகாரத்துடன் தொடர்புடைய சகல தரப்பினரும் உள்வாங்கப்படுவார் என தெரிய வருகிறது. மேலும் இந்த செயற்திட்டத்தின் ஊடாக வடகிழக்கில் காணி பிரச்சினைகளுடன் தொடர்புடைய தரப்பினருடன் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்தல், படையினர் வசமுள்ள தனியார் காணிகளை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுத்தல், எல்லைகளை உரியவாறு மீள் நிர்ணயிப்பதற்கு அவசியமான தொழில்நுட்ப ஒத்துழைப்புகளை உள்ளக கட்டமைப்புகளுக்கு வழங்குதல் உள்ளிட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட முறிகண்டி பிள்ளையார் ஆலயத்துக்கு அருகில் அப்பகுதி முச்சக்கர வண்டி உரிமையாளர்களும் பேருந்து உரிமையாளர்களும் தமது முச்சக்கர வண்டி மற்றும் பேருந்துகளை தரித்து வைப்பதற்கு நீண்ட காலமாக பயன்படுத்தி வந்த தரிப்பிட பகுதியை தனிநபர் ஒருவர் வேலியிட்டு அத்துமீறி அபகரிக்கும் முயற்சி மேற்கொண்டதால் அப்பகுதியில் வியாழக்கிழமை பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பில் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்களுக்கு அப்பகுதி பேருந்து உரிமையாளர்கள், முச்சக்கர வண்டி உரிமையாளர் சங்கம் மற்றும் வர்த்தக சங்கம் ஆகிய தரப்பினர் முறையிட்டதை அடுத்து பாராளுமன்ற உறுப்பினர் நிலைமைகளை நேரில் சென்று ஆராய்ந்தார். அதற்கமைய பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் தலையீட்டை அடுத்து குறித்த பிரச்சினைக்கு சுமூகமான தீர்வு எட்டப்பட்டது. முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட முறிகண்டி பிள்ளையார் கோவிலுக்கு அருகில் உள்ள பகுதியை அப்பகுதி பேருந்து உரிமையாளர்களும் முச்சக்கர வண்டி உரிமையாளர்களும் நீண்ட காலமாக தரிப்பிடமாக பயன்படுத்தி வந்துள்ளனர். அத்தோடு குறித்த தரிப்பிடத்திலிருந்தே முறிகண்டி பரந்தன் பேருந்து சேவையும் இடம்பெற்று வருகிறது. இந்த நிலையில் முறிகண்டி பாடசாலையில் கல்வி கற்கும் பெருமளவான மாணவர்கள் குறித்த பரந்தன் முறிகண்டி பேருந்தை பயன்படுத்தி வருவதாக குறித்த தரிப்பிடம் மாணவர்கள் பேருந்து ஏற்றி இறக்குவதற்கு பாதுகாப்பான இடம் என அப்பகுதி மக்களாலும் சுட்டிக்காட்டப்படுகிறது. இதேவேளை குறித்த பேருந்து மற்றும் முச்சக்கர வண்டி தரிப்பிடத்துக்கு அருகில் உள்ள அரச காணியில் ஒட்டுசுட்டான் பிரதேச செயலகத்திடமிருந்து குத்தகை அடிப்படையில் பெற்று உணவகம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. அந்த உணவகத்தினை தற்போது நடாத்தி வரும் நபராலே முச்சக்கர வண்டி மற்றும் பேருந்து தரிப்பிடத்துக்கு வேலியிடப்பட்டு அபகரிக்கும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் இது தொடர்பில் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்களுக்கு அப்பகுதி மக்கள் முறையிட்டதைத் தொடர்ந்து பாராளுமன்ற உறுப்பினர் நேரடியாக விஜயம் செய்து கள நிலைமைகளை ஆராய்ந்தார். இதன்போது குறித்த பகுதியில் உணவகத்தை நடாத்தி வரும் குறித்த நபர் பேருந்து உரிமையாளர் மற்றும் முச்சக்கர வண்டி உரிமையாளர்களை சீண்டும் விதமான வார்த்தை பிரயோகத்தை வெளியிட்ட நிலையில் அப்பகுதியில் சிறிது நேரம் முறுகல் நிலை ஏற்பட்டது. இந்த முறுகல் நிலையை அடுத்து அப்பகுதிக்கு வருகை தந்த மாங்குளம் போலீசார் இருதரப்பினரையும் மாங்குளம் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து வருமாறு அழைப்பு விடுத்தனர். இதனையடுத்து பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், பேருந்து உரிமையாளர்கள் மற்றும் முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள் அனைவரும் பேருந்தில் மாங்குளம் போலீஸ் நிலையத்துக்கு சென்றனர். இதற்கமைய இரு தரப்பினரும் மாங்குளம் போலீசார் அழைத்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்களின் தலையீட்டை அடுத்து எதிர்வரும் திங்களன்று ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளரின் பங்கு பெற்றதுடன் இவ்வாறு அத்துமீறி அமைக்கப்பட்டுள்ள வேலியினை அப்புறப்படுத்துவதற்கான சுமூக முடிவு எட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.